அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, கொல்லா நெறியே குவளையமெல்லாம் ஓங்குக. சத்குருநாதா சத்குருநாதா சன்மார்க்க சங்கம் தலைக்கு அருள்தாதா. வள்ளல்கழல் வாழ்த்துவதே வாழ்வாவதே வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. திருச்சிற்றம்பலம். இன்று இந்த பதிவினை பார்த்து கொண்டிருக்கும் உலகெங்கிலும் உள்ள அனைத்து ஆன்மநேய ஒருமைப்பாட்டு உரிமை அன்பர்கள் அனைவருக்கும் அடியேனின் மனம் கனிந்த வணக்கங்கள், நன்றிகள், வாழ்த்துக்கள். இப்போது நாம் திருவருட்பா உரைநடை பகுதியில் வள்ளற்பெருமான் அருளிய ஜீவகாருண்ய ஒழுக்கம், உபதேச இது நித்திய கர்ம விதி, அதில் வந்து சாதாரண நித்திய கர்ம விதி, பொது விதி, சிறப்பு விதி என்ற மூன்று விதிகளை பார்த்தோம். இப்போது உபதேச குறிப்பு என்ற பகுதியை சிந்தித்து கொண்டு உள்ளோம். அதை தொடர்ந்து பார்ப்போம் என்று. அதாவது வள்ளற்பெருமான் சொல்கிறார்கள், கடவுட்பிரகாசம் எங்கெங்கு உள்ளது என்பதை சொல்கிறார்கள். அகம், அகப்புறம், புறம், புறப்புறம் என்கிற நான்கிடத்திலும் கடவுள் பிரகாசம் காரியத்தால் உள்ள விவரம். அது எப்படி, அந்த விவரம் எப்படிங்கிறத விவரத்தை சொல்கிறார். பிண்டத்தில், நமது பிண்டம்னா நமது உடம்பு, உடம்பில் அகம் சொல்கிறது ஆன்மா, அகப்புறம் என்கிறது ஜீவன், புறம் என்கின்றது மனம் முதலிய கரணங்கள், மனம், புத்தி, சித்தம், அகங்காரம், அந்த முதலிய கரணம் கரணங்கள். புறப்புறம் என்பது கண் முதலிய இந்திரங்கள், கண், காது, மூக்கு, இதெல்லாம் இது இந்திரியங்கள் என்று சொல்லப்படுவீர்கள். இதே அண்டத்தில் அகம் என்பது அக்னி, அகப்புறம் என்பது சூரியன், புறம் என்பது சந்திரன், புறப்புறம் நட்சத்திரங்கள். ஆகவே பிண்டத்தில் நாலு இடத்தில் நாலு, ஆக அண்டத்தில் நாலு இடத்தில் நாலு, ஆக எட்டு இடங்களில் எட்டு இடத்திலும் கடவுள் பிரகாசம் காரியத்தால் உள்ளது. ஞான சபையும் நடராஜரும் என்ற தலைப்பில் பெருமான் அருளியவைகள். ஒரு பொருளினது நாம ரூப குண குற்றங்களை விசாரியாமல் அந்த பொருளை காணுதல் இந்திரிய காட்சி, இந்திரிய அறிவு. அதன் நாம ரூபத்தை குண குற்றங்களையும் விசாரித்த விசாரித்து அறிதல் மன அறிவு. அதன் பிரயோஜனத்தை அறிதல் ஜீவ அறிவு. அந்த பொருளினது உண்மையை அறிதல் ஆன்ம அறிவு. ஞானசபை என்பது ஆன்ம பிரகாசம். அந்த பிரகாசத்துக்குள் இருக்கும் பிரகாசம் கடவுள். அந்த உள் ஒளியின் அசைவே நடனம். இதை இவற்றைத்தான் சிற்சபை அல்லது ஞானசபை என்றும் நடராஜர் என்றும் நடனம் என்றும் சொல்லுகின்றவர்.
சூரியன் என்பதை பற்றி பெருமான் சொல்கிறார்கள், வள்ளற் பெருமான். ஏமம் கனகம் என்பன சூரியனை குறிக்கின்றன. ஏமம்னா கனகம் என்பதெல்லாம் பொன் என்று என்பது, அது வந்து சூரியனை குறிக்கின்றது. பொன் சூ சூரியனிடத்தில் பொன் இருக்க பொன் இருக்கிறது என்று சொல்கிறார்கள். பிண்ட ஒளியும் அண்ட ஒளியும் பற்றி பெருமான் சொல்கிறார்கள். பிண்ட ஒளி அண்டத்தில் அண்ட ஒளி. பிண்டம்ங்கிறது நம்ம உடம்பினுடைய உள்ள ஒளி, உடம்பினோட ஒளி. நம்ம உடம்புக்குள்ள இருக்கிற ஆன்ம ஒளி, அண்டத்தில் வந்து அக்னி ஒளி. நம்ம உடம்புல அந்த அந்த கரணங்கள் என்று மனம் புத்தி சித்தத்தின் நடுவில் வந்து ஜீவன் இருக்கிறது, அதுக்கு ஜீவ ஒளின்னு வேறு. பிண்டத்தில் நம்ம உடம்புல. அண்டத்தில் வந்து சூரிய ஒளி. நம்ம உடம்புல மன ஒளி என்பது அண்டத்தில் வந்து சந்திர ஒளி. நம்ம உடம்பில் இருக்கிற கண் ஒளி வந்து அண்டத்தில் வந்து நட்சத்திர ஒளி, அப்படி நட்சத்திர ஒளியாக சொல்கிறார்கள். பிண்ட அண்ட கிரகண சித்தாந்தம் என்ற தலைப்பில் சொல்கிறார்கள். இவ்வுலகம் இவ்வுலகத்தில் உள்ள சராசர பேதங்களில் முக்கியமாயுள்ள சரமாகிய ஜீவராசிகளும் கற்ப பேதமும் தோன்றி உய்யும் பொருட்டு அநேகவித வாயு பேதங்கள், அதாவது காற்றுல வந்து பலவிதமான காற்று, அதாவது என்ன என்னென்னமோ பேர் சொல்கிறாங்கள, நியூட்ரிஜன், ஹைட்ரஜன், அப்படி நிறைய வாயு பேதங்கள் அனாதியில் கடவுளால் உண்டு பண்ணப்பட்டிருக்கின்றன. அநேக வித வாயு நிறைய இப்படி வாயு பேதங்கள் அனாதியில் ஆதி காலத்தில் கடவுளால் உண்டு பண்ணப்பட்டிருக்கின்றன. அவற்றில் முக்கியமானவை அமுதக்காற்றும் விஷக்காற்றும். அவை விசேஷ வியாபகமாய் இருந்து கொண்டு இருக்கின்றன. அவற்றில் அமுதக்காற்று பிரமாண்ட பகிராண்ட கடாகத்தில் விசேஷ வியாப வியாபகமாயும், அதாவது சூரியன் சத் சந்திரன் நட்சத்திரங்கள் இருக்கின்ற பிரமாண்ட பகிரண்ட கடாகாட்சத்தில் விசேஷ வியாபகமாக அங்கே அந்த அண்டத்தில் இருக்கிறது. அங்கே இம்மகா அண்டத்தில், இங்கே இப்போ நாம் வசிக்கக்கூடிய இந்த உலகத்தில் அண்டத்திலும் பிண்ட விசேஷ வியாபகமாயும், இம்மகா அண்டத்திலும் பிண்ட ஜீவர், பிண்டம்னா இந்த உடம்பு, உடம்பு ஜீவரிடத்திலும் ஏகதேச வியாபகமாயும் இருக்கின்றது. எங் ஏகதேசம்னா அங்கே கொஞ்சம் கொஞ்சம் வியாபகமாக இருக்கிறது அமுத காற்று, மற்றதெல்லாம் மற்ற விஷக்காற்று தான் இருக்குதுங்கிறார். விஷக்காற்று மேற்படி பிரம்மாண்டா பிரம்மாண்டாதி கடாகத்தில் ஏகதேசம். அங்கே பிர பிரம்மாண்டம் சொல்லப்படுகிற அங்கே எல்லாம் வந்து ஏகதேசமாக எங்கேயோ அங்கே கொஞ்சம் இங்கே கொஞ்சமாக இருக்குது, மற்றதெல்லாம் அமுத காற்று தான் இருக்குது.
ஏகதேசம் நிமிஷ காலம் அல்லது முகூர்த்தம். அசாதாரணத்தில் ஜாமம் வரையில் வியாபகமாயும், ஜாமம் வரையில் அது வந்து இந்த உலகத்தில் வியாபகமாக இருக்கிறது. இம்மகா அண்டாதி ஜீவராசிகளிடத்தில் விசேஷ வியாபகமாயும் இருந்து கொண்டிருக்கின்றது. பிரம்மாண்ட பிரம்மாண்டாதிகளில் அமுதக்காற்று விசேஷ வியாபகமாய் உள்ளது. அங்கே வந்து பிண்டத்தில் வந்து விஷக்காற்று அதிகமாயுமே அமுதக்காற்றுமே அமுதக்காற்று கொஞ்சம் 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 இருக்குது. ஆனால் பிரம்மாண்டத்தில் அமுதக்காற்று நிறைய விசேஷமாக இருக்குது, வியாபகமாகவும் இருக்குது, எல்லா பக்கமும் பரவி இருக்குது. இவ்வண்டங்களில் உள்ள சூரிய சந்திர உடுக்கள்னா நட்சத்திரங்கள், சூரிய சந்திர நட்சத்திரங்கள் முதலியவைகளும் சொற்ப காலத்தில் அழிவடையதில் இன்றி, சொற்ப காலத்தில் அதெல்லாம் அழிவடைகிறதே கிடையாது, இன்றி இருக்கின்றன, அழிவடையாமல் இருக்கின்றன எப்போதும். விஷக்காற்று ஏகதாச வியாகமா வியாபகமாதலால், விஷக்காற்று அங்கே வந்து எப்பாவது ஒரு தடவை கொஞ்சம் இருக்கும், மற்றது பூரா அமுத காற்று அங்கே மகாண்டத்தில் இருக்குது, சூரிய சந்திர நட்சத்திரங்கள் இருக்கிற பக்கம். கற்பகாலத்தில் வியாபியமாயும் வியாபகமாயும் இருத்தலால் அந்த அந்த காலங்களில் அவை நஷ்டப்படுகின்றன. அப்போ அப்படி போய் விஷக்காற்று இருக்கும்போது அவையெல்லாம் நஷ்டப்படுது. ஆனால் என்றைக்கே அழியாத இருக்குது, ஏதோ ஒரு கொஞ்சம் நஷ்டமடையுது, அவ்வளவுதான். அது இந்த கிரகணமெல்லாம் ஏற்படுதுன்னு சொல்கிறாங்களோ அப்போது. மேற்படி விஷக்காற்று கருமை வண்ணமாயும் செம்மை வண்ணமாயும் இரண்டு பாகமாக பிரியும். அந்த விஷக்காற்று கருமை வண்ணமாய் செம்ம செம் சிகப்பு வண்ணமாய் ரெண்டு பாகமாக ரெண்டு விதமாக பிரியும். அவை இவைகளை ராகு கேதுக்கள் என்று சொல்கின்றனர். இது ஒரு முகூர்த்தம், ஒரு ஜாமம். அதற்கு மேல் இவ்வண்ணமாய் இவ்வண்ட கணிதப்படி, இந்த உலகத்தினோட கணிதப்படி இவ்வண்டங்களில் கணித காலத்தில் வியாபகமாயிருப்பதுதான் சந்திராதித்த கிரகண தோஷ காலம். கிரகணம் பிடிக்குதுன்னு சொல்கிறாங்களோ அந்த காலம். தோஷ காலம் என்பது பிரகாசமின்றி இருள் வண்ணமாய் சில காலத்தில் முற்றும் மறைந்தும் சில காலத்தில் ஏகதேசம் மறைந்தும் இருப்பதால், சில காலத்தில் புறமே மறைஞ்சு போயிடுது, அந்த கிரகணம் பிடிக்கிற போது இருட்டாகவே ஆகி போயிடுது. சில காலத்தில் கொஞ்சம் கொஞ்சம் வெளிச்சம் இருக்குது, கொஞ்சம் மறைஞ்சிருக்குது. இவ்வண்ட புருஷனுக்கு கரணஸ்தானமாகிய சந்திரனும், இவ அண்டத்துக்கு வந்து கண்ட கரணஸ்தானம்ங்கிறது க கரணச கரணஸ்தானமாகிய சந்திரனும், அது கரணம்ங்கிறது அண்டத்துக்கு சந்திரன். ஜீவஸ்தானமாகிய சூரியனும், ஜீவஸ்தானம் என்பது அண்டத்திற்கு சூரியன், சூரியனும் பிரகாசம் அழுங்குகின்றவரையால், அதாவது அந்த கிரகணம் பிடிக்கிற போது அதில் சூரிய ஒளி சந்திர கிரகணம் ஜீ சூரிய கிரகணம் பிடிக்கும்போது அது அது ஒளி மங்குகின்றது. அதுக்கு தான் தோஷம் என பெயர். மேலும் தோஷம் என்பது இருள்.
அறியாமை, அஞ்ஞானம், விஷக்காற்று வியாபகமாக உள்ளது இவ்வண்டத்திலும் ஜீவர்களிடத்திலும். ஆதலால் ஜீவகோடி ராசிகள் சொற்பத்தில் அடிக்கடி நஷ்டப்பட்டு கொண்டிருக்கின்றன. இந்த உலகத்தில் இப்படி எல்லாம் இந்த விஷக்காற்று இதெல்லாம் கலந்து இப்படி இருக்கிறதுனால தான் இந்த உலகத்தில் உள்ள உயிர்களெல்லாம் அடிக்கடி நஷ்டப்பட்டு கொண்டிருக்கின்றன என்று பெருமான் சொல்லுகிறார்கள். இன்று இத்துடன் நிறைவு செய்து கொள்வோம். மீண்டும் நாளை தொடர்வோம். இன்று இத்துடன் நிறைவு செய்து கொண்டு உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது ஈரோடு பாக்கியலட்சுமி. நன்றி, வணக்கம். திருச்சிற்றம்பலம். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி, தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. நன்றி, வணக்கம். திருச்சிற்றம்பலம்.